அன்னை ஆதிபராசக்தி. கருவாய் நின்று காசினியை கட்டி காக்கும் ஆதிபராசக்தியே தன்னுள் இருந்து இத்தரணி நலம் பெற பல நிலைகளில் பல உருவங்களில் பல்வேறு சக்திகளை வெளிப்படுத்தினாள். ஆம், காஞ்சியிலே தவம் இயற்றும் காமாட்சியாய், மதுரையிலே கோலோச்சும் மீனாட்சியாய், காசியிலே மோட்சமளிக்கும் விசாலாட்சியாய், அதர்மத்தை அழிக்கும் பொருட்டு மகாகாளியாகவும் மாறினாள். அந்த ருத்ரகாளியே மங்களங்கள் அருளும் பத்ரகாளி ஆனாள். அவனை செழிக்க அஷ்டதிக்கிலும் பவனி வரலானாள்.
அஷ்ட திக்கிலும் ஆட்சி செலுத்தும் இஷ்ட தெய்வமே காளியம்மா. நீ எட்டு தலங்களில் எழுந்து அருள்வதை எங்கள் தமிழ் நூல்கள் கூறும் அம்மா.
அஷ்டதிக்கிலும் ஆட்சி செலுத்தும் இஷ்ட தெய்வமே காளியம்மா. நீ எட்டு தலங்களில் எழுந்து அருள்வதை எங்கள் தமிழ் நூல்கள் கூறும் அம்மா. மாங்குயில் கூவும் காவிரி கரையாம் மாகாளி குடியினிலே நின்று மங்களம் கொடுப்பவளே. மாங்குயில் கூவும் காவிரி கரையாம் மாகாளி குடியினிலே நின்று மங்களம் கொடுப்பவளே.
விக்கிரமாதித்தன் வந்து துதித்த செக்கர் நிறத்தவளே, பவளக்காளி என்றிருப்பவளே. விக்கிரமாதித்தன் வந்து துதித்த செக்கர் நிறத்தவளே, பவளக்காளி என்றிருப்பவளே.
மதுர காளியாய் திருவாச்சூரில் மதியம் அருட்கடலே, கருணை விழிகள் அமைந்தவளே.
திங்கள் வெள்ளி தினங்கள் இரண்டில் தரிசனம் கொடுப்பவளே, அன்பர் துயர்களை துடைப்பவளே. அஷ்டதிக்கிலும் ஆட்சி செலுத்தும் இஷ்ட தெய்வமே காளியம்மா.
கபாலம் தனிலே கங்கையை ஏந்தும் கரிய நிறத்தவளே, தென் காஞ்சியில் நிலைத்தவளே, கபாலம் தனிலே கங்கை ஏந்தும் கரிய நிறத்தவளே, தென் காஞ்சியில் நிலைத்தவளே.
காய்க்காதிருக்கும் புளிய மரத்தை கோவிலில் கொண்டவளே, பிரளய காளி என்றிருப்பவளே. காய்க்காதிருக்கும் புளிய மரத்தை கோவிலில் கொண்டவளே, பிரளய காளி என்றிருப்பவளே.
மறையோர் போற்றும் உறையூர் நகரில் வெக்காளியானவளே, மழை வெயிலில் நின்றவளே.
கையிற் சிலம்போடு கண்ணகி என்னும் பெயரும் வாய்த்தவளே, அருட்புன்னகை பூத்தவளே.
அஷ்டதிக்கிலும் ஆட்சி செலுத்தும் இஷ்ட தெய்வமே
காளியம்மா. காலம் கடந்த தாமிர சபையாம் ஆலங்காட்டினிலே பழையனூர் நீலி என்றிருப்பவளே. காலம் கடந்த தாமிர சபையாம் ஆலங்காட்டினிலே பழையனூர் நீலி என்றிருப்பவளே.
நாவுக்கரசர் திருஞான சம்பந்த, நாவுக்கரசர் ஞான சம்பந்தர் தமிழை ஏற்றவளே, நீதி தேவதையானவளே.
பச்சை வயல் சூழ்திருவெண்காட்டில் பக்தி வயல் நீயே, அகோர நர்த்தகியே தாயே.
தில்லையினை ஓர் எல்லை எனக் கொண்டு நல்லறம் வளர்த்தாயே, தெய்வநாயகியே மாயே. அஷ்டதிக்கிலும் ஆட்சி செலுத்தும் இஷ்ட தெய்வமே காளியம்மா.
திருமயிலை இதனை கடல் கொள்ளாமல் தடுத்தாட்கொண்டவளே, கோல விழியுடை உமையவளே. திருமயிலை இதனை கடல் கொள்ளாமல் தடுத்தாட்கொண்டவளே, கோல விழியுடை உமையவளே.
மஞ்சள் காப்பிட மனது குளிர்ந்திடும் மந்தாகினியாலே, அரச மரநிழல் அமர்ந்தவளே. மஞ்சள் காப்பிட மனது குளிர்ந்திடும் மந்தாகினியாலே, அரச மரநிழல் அமர்ந்தவளே.
சென்னையம்பதியில் ஸ்ரீ சக்கர வடிவில் பூஜைகள் ஏற்பவளே, சிவாஜி பூஜித்த மலை மகளே.
மணிச்சுடர் துலங்கிட கிண்ணித்தேரில் வருபவளே,
அருள் தர நேரில் வருபவளே, அருள் தர நேரில் வருபவளே, அருள் தர நேரில் வருபவளே.
இது சென்ற நூற்றாண்டின் முற்பகுதியில் தென்னகத்தில் அம்பகரத்தூர் காட்டுப்பகுதியில் அமைந்திருந்த காளி கோயிலில் சொல்லப்பட்ட செவி வழிக் கதை. அதை உங்களுக்கு திரைவழி சொல்வதில் பெருமைப்படுகின்றோம்.
காளியாத்தா, உன்னோட மகிமை நான் என்னன்னு சொல்லுவேன். பத்ரகாளினாலே மங்களம் தரவுன்னு சொல்லுவாங்க. எனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்து அதை நிறைவேற்றிட்டாத்தா.
இந்தா இந்தா இந்தா. ஏண்டாயே கற்பகவல்லி, இடுப்பு வலி இப்ப வருமோ அப்ப வருமோன்னு அல்லாடிக்கிட்டு இருக்கிற நேரத்திலையும் நீ இப்படி கஷ்டப்பட்டு வந்து விளக்கேத்தணுமா?
வேண்டிக்கிட்டது நீயா இருந்தாலும் ஒரு ஒத்தாசைக்கு சொன்னா அதை நாங்க செய்ய மாட்டோமா?
பூத்தும் காய்க்காத மலட்டு சிம்மமா கிடந்த இந்த வயித்துல ஒரு புள்ளைய சுமக்கிற பாக்கியத்தை கொடுத்தாலே இந்த காளியாத்தா. என் குடும்ப விளக்கை ஏத்தி வச்ச கோயில் விளக்க என் கையால ஏத்தி வச்சாதான் எனக்கு நிம்மதி.
வெள்ளி முழுகி வெகு நாள் தவம் இருந்து அள்ளி மிளகு தின்னு ஐநூறு நாள் தவசிருந்து சாம்பசிவன் பூஜை செய்து தரணியிலே பெற்ற கண்ணோ ஆத்து மணல் குவிச்சு அறம் தவசு செய்யிலே பார்த்திருந்த பரமசிவன் பாலகனை தந்தாரோ.
கபாலி அண்ணே, என்னென்ன ஹரிச்சந்திரன் நாடகத்துல பாடுறப்ப அஞ்சு அடியில பாடிக்கிட்டு இருக்க?
அடிச்சனா மூஞ்சில மூக்கு முதுகுக்கு வந்துரும். இது ஹரிச்சந்திர பாட்டு. ஐயா அப்பா போறாருல்ல, அந்த குஷியில வந்த பாட்டு.
ஓஹோ.
வெள்ளி மூழ்கி வெகு நாள் தவம் இருந்து அள்ளி மிளகு தின்னு.
ஏண்டி வயத்து புள்ளக்காரி, இதெல்லாம் யார் உன்னை கொண்டு வந்து இங்க வைக்க சொன்னது? இதையெல்லாம் நான் செய்ய மாட்டேனா? எதுக்கு இருக்க குதிரை மாதிரி?
நான் என்ன கல்லையும் மண்ணையுமா சுமக்கிறேன்? வெந்த சொத்தை கொண்டு வந்துட்டேன், அதுக்கு போய் இப்படி பதறீங்களே.
அடி போடி விவரம் கட்டவள, நீ பாரத்தை சுமக்கிறடி. பச்சை மண்ண வகுத்துல சுமக்கிற. இந்த மாதிரி சமயத்துல துரும்பு அசைச்சா கூட இரும்பு அசைச்சா மாதிரி அசத்தும் தெரியுமில்ல? இங்க வா, இங்க உனக்கு இன்னைக்கு சோறு போட்டு நானே ஊட்ட போறேன், உட்கார்.
நல்லா இருக்கு. பொட்டுச்சிக்கு ஆம்பளை சோறு போடுதா கேட்டா பொக்க வாயும் கூட சிரிப்பா. பேசாம இருங்க. வீதி வீதி அலைஞ்சு விளக்கேத்தி போட்டு களைச்சு போய் வந்திருக்கீங்க. முதல்ல நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க.
இத பாரு, நான் சொல்றதை நீ கேட்கலன்னா நமக்கு பிறக்க போற பைய உன்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு என்ன எட்டி உதைப்பான் தெரியுமில்ல? நீ உட்கார்.
வேணாங்க, நீங்க உட்காருங்க.
அட சொன்னா கேளு, உட்காரு. அட
வேணாங்க, நீங்க
அண்ணே
சும்மா உட்கார்.
உட்காருங்க.
போதும் போதும், இப்படி ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு இருந்தா பொழுது விடிஞ்சிரும். அண்ணே, இது என்ன புது பழக்கம்? நீங்க சாப்பிடாம என்னைக்காவது அண்ணி சாப்பிட்டு இருக்காங்களா? ஒழுங்கா உட்காந்து சாப்பிடுங்க. ம், உட்காருங்க அண்ணே.
சரிம்மா.
ம், கட்டிக்கிட்டவ சொல்லு காத்துல, தங்கச்சி சொல்லு மட்டும் தலையிலையா? தாயி, உங்க அண்ணனை நீ நல்லாதான் மிரட்டி வச்சிருக்க.
கற்பகவல்லி, முதல்ல விருந்தாளி தான் சாப்பிடணும், மிச்சம் இருந்தாதான் உன் வீட்டுக்காருக்கு, புரியுதா? ஆஹா, பிரமாதம். டேய், நீ ரொம்ப கொடுத்து வச்சுவன். உன் பொஞ்சாதி வடிச்ச சாதம் பிரசாதம். என்னடா நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு புடிச்சு வச்ச கோகட்ட நின்னுட்டே இருக்கே. ஆறு மாசம் பாக்காதால அடையாளமே மறந்து போச்சா?
ஏண்டா நீ ஒரு சிநேகிதனாடா? சின்ன வயசுல இருந்து ஒன்னாவே சாப்பிட்டு ஒன்னாவே தூங்கின எங்கிட்ட கூட சொல்லிக்காம எங்கடா போன?
ஒண்ணு ஐயோ ஏல, ஒரு குழந்தை வேற பத்துக்க போற, இன்னும் முரட்டை தான் போலியா? அடிச்சடியில வெண்டைக்காய் பொரியல் எல்லாம் வெளியே வந்துருச்சு. டேய், எனக்கு ரொம்ப நாளாவே மாந்திரிகம் கத்துக்கணும்னு ஆசை. உனக்கும் மந்திரம் தந்திரம் எல்லாம் பிடிக்காது, சொன்னா என்ன போக விட மாட்டேன். அதனாலதான் சொல்லிக்காமலே மலைநாட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
உழைச்சு பிழைக்கிறத விட்டுட்டு மத்தவங்களை ஏச்சு பிழைக்கிற மந்திர தந்திரம் எல்லாம் கத்துக்கிறதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்தது?
மத்தவங்களை ஏமாத்துறதுக்காகவோ கெடுக்கிறதுக்காகவோ நான் மாந்திரிகத்தை கத்துக்கிட்டு வரல. ஏவல் பில்லி சூல்யம்னு எத்தனையோ பேர் சில மாந்திரிகங்களால நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அப்பாவி மக்களை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் நான் மாந்திரிகத்தை கத்துக்கிட்டு வந்திருக்கேன். என்னோட மாந்திரிகம் மருத்துவத்துக்கு சமம்.
அந்த கதையெல்லாம் அப்புறமா பேசலாம். நீங்க ரெண்டு பேரும் முதல்ல உட்கார்ந்து சாப்பிடுங்க. வீரமா, இன்னொரு தட்டு எடுத்துட்டு வா.
இன்னொரு தட்டு இருக்கு, இந்த தட்டே போதும்.
ஒரு தட்டுல நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தா எப்படி? இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடுறதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டாமா?
<laughs> அதான் பையன் வந்துட்டானே, நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை முடிச்சிருவோம். இல்ல மந்திரத்தால தந்திரமா தங்கச்சி கழுத்துல தாலி கட்டிடுவான்.
போங்க அண்ணே. அண்ணே, எனக்கு நேரமாச்சு, கங்காதேவி காத்துட்டு இருப்பா.
யார் அது கங்காதேவி?
சமயந்தார் வீட்டு மாவா, இவ இல்லைன்னு அவளுக்கு தூக்கமே வராது.
ஐயோ, கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் கங்காதேவியோட தான் படுத்துக்குவேன். நீ அடம் பிடிச்சால என் கதி.